வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசூதன். இந்த பதிவு இலங்கையில நவம்பர் 10 திங்கட்கிழமையிலேயே நடந்த ஒரு பாரிய விபத்து, தனியார் பேருந்து விபத்து பற்றி பார்க்க போகின்றோம். இப்போது வரை கிடைத்த தகவலின்படி ஒரு இறப்பு நடைபெற்றிருப்பதாகவும் பலர் 42 பேருக்கு மேல படுகாயம் அடைந்ததாகவும் கைகள் கால்கள் முறிவுகள் ஏற்பட்டதாகவும் வைத்தியசாலை அனுராதபுரம் வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். எங்கே என்ன சம்பவம் நடைபெற்றது என்று பார்த்தோம் என்றால், அனுராதபுரம் வெலிகம பகுதியில் ஒரு தனியார் பேருந்து, உள்ளூர் சேவைகளை நிகழ்த்தி வருகின்ற தனியார் பேருந்து வந்து விபத்துக்குள்ளாகி குடை சாய்ந்திருக்கிறது. உயர்தர பரீட்சைக்கு அந்த காலை வேளையிலே திங்கட்கிழமை தான் ஆரம்பிக்குது உயர்தர பாடசாலை. அந்த உயர்தர பாடசாலை பரீட்சை ஆரம்பமாகுது. அந்த உயர்தர பரீட்சைக்கு எழுதுவதற்கு சென்ற மாணவர்கள் பலர் அதில் வந்து பயணித்து இப்பொழுது படுகாயங்களுக்கு உட்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் இறந்ததாக உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளியிடப்பட்டிருப்பது. பல பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து இறக்காமல் காப்பாற்றப்பட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திப்போம். ஆகவே வெலிகம பகுதியிலே, அதுவும் காலை அந்த வேளையிலே நடைபெற்ற இந்த கோர விபத்து சம்பவத்தினால் வந்து அந்த பகுதி மக்கள் மிகவும் கவலையிலே உறைந்திருக்கிறார்கள். பரீட்சை எழுத போன பல பிள்ளைகள் வந்து இப்பொழுது வைத்தியசாலைகளில் இருப்பதாக தகவல்கள் கூறுகின்றன. விரைவாக மீட்பு குழுவினரும் பொதுமக்களும் இணைந்து குடை சாய்ந்த பேருந்தை வந்து வெளியேற்றி அங்கே இருக்கிறார்களை மீட்டெடுத்து பொதுமக்களோட உதவி வந்து இதில் பாராட்டப்பட வேண்டியது கொண்டே ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்திருக்கிறோம். இப்போ இதில் வந்து உள்ளுக்குள்ள பலர் கைகால் முறிந்த மாணவர்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரே ஒரு இறப்பு வந்து சம்பவம் பதிவாகி இருக்கிறது. அதிகாலை காலை வேளையிலேயே இந்த ஒரு துயரமான செய்தி அந்த மக்களையும் நாட்டு மக்களையும் உலுக்கி இருக்கிறது. தற்போது இலங்கையிலே அதிகளவு வாகனங்கள் குடை சாய்வதும் விபத்துக்குள்ளாகுவதும் மரணங்கள் சம்பவிப்பதுமாகத்தான் காணப்படுகிறது. தனியார் பஸ்ஸுகளும் போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸுகளும் ஏட்டிக்கு போட்டியாக ஓடித்திரிந்து மோதுப்பட்டு இறப்பதும் விபத்துக்குள்ளாகுவதும் பதிவாகின்றது. கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தான் மலை நாட்டிலே வந்து ஒரு SLTPக்கு சொந்தமான பஸ் குடை சாய்ந்தும் பலர் வந்து இறந்திருந்தார்கள். அதற்கு முன்னைய மாதங்களில் அந்த மாதங்களிலே வந்து ஒரு தனியார் பஸ் ஓட்டுநரும் வந்து டூருக்கு போனாக்கள், அந்த லாங் வீக்கெண்டை கொண்டாட போனாக்கள் வந்து விழுந்து கன உறவுகள் செத்தது. சிங்கள உறவுகள், தமிழ் உறவுகள் உட்பட அனைவரும் இறந்தார்கள். அதை நீங்கள் பார்க்கக்கூடிய எப்படி துக்ககரமான சம்பவங்கள் அடிக்கடி இலங்கையிலே பதிவாகிறது. அதை விட காலையிலே எழுந்து இந்த பரீட்சைக்கு போவோம், உயர்தர பரீட்சைக்கு பல கனவுகளோடு எழுதப்போன அந்த மாணவர்களும் வந்து இறந்து போனது வந்து ஒரு மனவேதனை அளிக்கின்ற நாளாக இந்த திங்கட்கிழமை நவம்பர் மாதத்திலே இடம்பெற்றிருக்கிறது. ஆகவே அனுராதபுரம் தலாவ பகுதியில் அவல குரல்கள் ஒலித்துக் கொண்டிருக்கின்றன. இறந்தவர்களினுடைய ஆத்மா சாந்தியடைவதற்கு பிரார்த்திக்க வேண்டும். இதுபோல பொறுப்பற்ற விதத்தில் வந்து கண்மூடித்தனமாக ஓடாமல் எத்தனையோ கனவுகளை சுமந்து வந்த மாணவர்கள் உட்பட அந்த பிரதேசவாசிகள் உட்பட கொல்லப்பட்டிருக்கிறார்கள், படுகாயமடைந்திருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய வாகனத்தில் ஏறி, அது ஆட்டோவாக இருக்கட்டும், மோட்டார் சைக்கிளாக இருக்கட்டும், காராக இருக்கட்டும், அல்லது வந்து பேருந்தாக இருக்கட்டும், இப்ப என்ன விமானமாக இருக்கு, எந்த வாகனமாக இருந்தாலும் அதில் வார வாக்கள் என்ற உயிர்களுக்கு நீங்கள் தான் பொறுப்பு. உங்களை நம்பித்தான் அவர்கள் அதில் ஏறுகிறார்கள். ஆகவே சாரதிகளே, விழிப்புணர்வோட பொறுப்புணர்வோட உங்களுடைய சாரத்தியத்தை நீங்கள் மேற்கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய உயிரும் உங்களை நம்பி வந்தவர்களுடைய உயிரும் பாதுகாக்கப்படும். அவர்களை நம்பி பல பேர் வீட்டிலே பார்த்திருப்பார்கள், அவர்களுக்கும் அது பேரிழப்பாக அமையும். ஆகவே இந்த துயர சம்பவம், வேதனை அளிக்கின்ற சம்பவம், அது அவர்களுடைய ஆத்மா சாந்தி அடையட்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி.